Hi students, welcome back to Learning Journey. நம்ம வந்து கோயில்களுக்கெல்லாம் போகிறோம். குறிப்பாக ராமர் கோயில் அங்கெல்லாம் பார்க்குறச்ச நமக்கு வந்துட்டு தூர்த்தம்னு சொல்லுவாங்க, தீர்த்தம்னு சொல்லுவாங்க. அதை வந்து அதாவது துளசி தீர்த்தம். நமக்கு துளசியெல்லாம் அதில் போட்டு தண்ணி அதை நமக்கு கொடுப்பாங்க. நம்ம இப்படியே குடிச்சுக்குவோம். அதில் வந்து நம்ம பிரசாதமாக தான் நம்ம எடுத்துக்குவோம் இல்லையா? பிரசாத புத்தியாக தான் நம்ம எடுத்துக்குவோம். அந்த பிரகாரமெல்லாம் சுற்றிட்டு நம்ம ராமர் கோவில் இந்த மாதிரி பார்க்குறச்ச நமக்கு அந்த பூசாரி நமக்கு என்ன தருவாங்க? ஜடா முடியாட்டி இப்படி வச்சு அதுக்கப்புறம் துளசி தீர்த்தம் தருவாங்க. நம்ம குடிச்சுக்குவோம். அது வந்து அப்படியே துளசி வாசனையோடு எடுத்துக்குவோம். ஆனால் அந்த இடத்து நம்ம மனசில் ஓ சுவாமி பிரசாதம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிறோம். அதை வந்து மனசால் எடுத்துக்கிறப்ப அது பக்தியாக ஆகுது. இதுவே வந்து அறிவுபூர்வமாக நினைக்கிறப்ப கன்ஃபியூஷன் ஆகும். எப்படின்னு சொல்லட்டுமா? இந்த தண்ணி போர்வெல் தண்ணியா, இல்லை கிணத்து தண்ணியா, இல்லை ஆரோ வாட்டரா, இல்லை சிறுவாணி தண்ணியா, இல்லை டிஸ்டில்டு வாட்டரா, இல்லை உப்பு தண்ணியா, இப்படியெல்லாம் நம்ம அறிவுபூர்வமாக ஆராய்ஞ்சோம்னா அந்த ஒரு ட்ராப் கூட நம்மளால் குடிக்க முடியாது இல்லையா? இல்லையா? இப்போ வந்து நம்ம ஹோட்டலுக்கு போகிறோம். ஆஹா சூப்பராக இருக்குது, மசாலா அருமையாக இருக்குது. அதில் வந்து இப்போ வந்து சில பல ஹோட்டலில் வந்து அஜினோமோட்டோ போடுவாங்க. சில பல ஹோட்டலில் வந்துட்டு அந்த வயிற்றுக்கு வந்துட்டு கஷ்டப்படுத்தக்கூடிய ஒரு உணவாக இருக்கும். ஆனால் நாக்குக்கு செம ருசியாக இருக்கும். இப்போது பூரியெல்லாம் நம்ம ஹீட் பண்ணிவிட்டு ஆயிலை ஹீட் பண்ணிவிட்டு புஸ்ஸுன்னு உப்ப வைப்போம் வீட்டில். ஆனால் அது சோடா போட்டு புஸ்ஸுன்னு உப்ப வைக்கலாம் சில பல ஹோட்டல், நான் எல்லா ஹோட்டல்லையும் சொல்லலை. அப்போ வயிற்றில் வந்துட்டு அந்த பேக்கிங் சோடா வந்து சில பேருக்கு ஒத்துக்காது. வயிற்றில் வந்து அசிடிட்டி ஆயிரும், நாக்கில் புண்ணு வரும், எகுரெல்லாம் வலிக்கும். ஸோ அந்த மாதிரி நம்ம வந்துட்டு ஆஹா ஓஹோ டேஸ்ட்டுன்னு நினைக்கிறோம். ஆனால் அதுக்குள்ளே இருக்கக்கூடிய சில பல பொருட்கள் நமக்கு உடம்புக்கு சில பேருக்கு ஒத்துக்காதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும் இல்லையா? இல்லையா? அதே மாதிரி நம்ம டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு எடுத்து சாப்பிட்டோம்னா அருமையாக சாப்பிட்லாம். ஆனால் அதுலேயே யார் யார் வேர்வையோடு இப்படி பண்ணி அப்படி போட்டு வேர்வை வேர்வையாக அந்த ஒரே வெய்ய ஒரு மாதிரி வெப்பத்தோட உடம்புல வேர்த்து விட்டு இப்படி அப்படி போட்டு இந்த பக்கம் பார்த்து அப்படி சமைக்கிறாங்க. அப்படி இப்படிலாம் நினைக்கிறப்ப இதுக்குள்ளே மைக்ரோஸ்கோப் வச்சு ஆராய்ஞ்சு பார்த்தா சின்ன சின்ன நுண்கிருமிகள் இருக்குமா, நம்ம கைக்குள்ளே இருக்குமா? அது அது பல காற்று வழியாக வந்திருக்குமா, அதெல்லாம் அந்த தோசையில் இருக்குமா, மைக்ரோஸ்கோப்லலாம் ஆராய்ஞ்சு பார்த்தா அது குட்டி குட்டியாக இருக்கும். அப்போ நம்மளால் சாப்பிட முடியாது. ஸோ அறிவு ரொம்பவே அறிவுபூர்வமாக பார்த்தோம்னா நமக்கு வந்துட்டு எந்த ஒரு விஷயத்துலையும் ஈடுபட முடியாது இல்லையா?